அவைகளையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் வனத்துறையின் சார்பாக அந்த தந்தங்கள் எல்லாம் கூட கைப்பற்றப்பட்டு இன்று செய்திகள்லாம் வந்து கொண்டிருப்பதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் ரொம்ப நாளமாக அது ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லி தந்தங்கள் அதற்காகவே யானையை சுடுகிறவர்கள் பல பேர் இருக்கிறார்கள் இருக்குது அங்கேதான் அதுக்கு தான் ஒரு குழுவே போட்டு அவர்களுக்கெல்லாம் அது வெளியே வராமல் தடுப்பதற்கான பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய செயலர் அவர்களும் மற்றவர்களும் அணையிட்டு அந்த பகுதியிலே பணியாற்றுகின்ற ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அவர்களை எல்லாம் வரவழைத்து இங்கே இருக்கிற வனத்துறை மாநில அதிகாரிகள் அவர்களெல்லாம் கூட ஒன்று சேர்ந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக விரைவில் அந்த போன்ற நிகழ்வுகள் நடப்பாமல் இருப்பதற்கு எல்லா நடவடிக்கைகளும் இதுவரில் பல வழக்குகள் நடைபெற்று கொண்டு தான் இருக்குது சமீபத்தில் கூட விழுப்புரத்துலயங்குள்ளே ஒரு இடம் கைப்பற்றப்பட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி தந்தை எங்கே இருந்தாலும் யார் வச்சுருந்தாலும் அதை கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது யானைகளால் பாதிக்கப்படுபவர்கள் யாருனா இருந்தால் கூட அந்த பாதிக்கப்படுபவர்களுக்கு உடனடியாக வனத்துறையின் சார்பாக நிதியும் வழங்கப்படுகிறது ஐம்பது லட்சம் ரூபாவில் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அதிகம் ஐம்பதாயிரம் தமிழ்நாட்டில் யானை என்னுடைய அதிக இப்போ கிட்டத்தட்ட மூவாயிரம் கிட்டத்தட்ட இருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இருக்குது இப்போ அந்த யானைகள் இருக்குது அவைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளும் முயற்சி அது இப்போ நேற்று அது இன்றைக்கி நேற்று நடந்ததில்லை பல காலங்களாகவே வனத்துறையை பல பேர் ஆக்கிரமித்து இருக்கிறார்கள் அவர்களையெல்லாம் ஓரளவிற்கு பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்களுக்கு அரசு தரப்பிலேயே இடங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு அவர்களையும் வெளியேற்றிவிட்டு வனத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளையும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு எல்லாம் அதே தான் ஒரே மாதிரி தானதான் வேலி போடுறது மின்வேலி இதெல்லாம் சொல்கிறது வனத்துறை அதிகாரிகள் அங்கங்கே குழுவாக சென்று அவர்கள் அதை செய்வதற்கும் அவர்களுக்கு பயிற்சியும் கொடுக்கப்பட்டு வருகிறது யானைகளை பெருக்க அரசாங்கம் என்ன நடந்தது பெருக்க என்ன பருப்பு இருக்கிறத காப்பாற்றுறதுதான் முதல் வேலை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அதுவும் உங்களுக்கு தெரியாததில்லை யானைகளில் இந்த தாய் யானை இருக்குது பாருங்கள் அது பின்னால் தான் அந்த யானை குட்டிகள்லாம் சுற்றி சுற்றி வரும் தாய் யானைகள் தான் மெயினாக அவைகளோடு தான் எல்லாம் இருக்கும் அதனால் அதெல்லாம் பாதுகாப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு Thank you, sir. Thank you, sir.